ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் அறுபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் அன்னையை துதிக்கிறார்களோ அவர்கள் பிறவித்துயர் விலகி சிவத்தை அடைவார்கள் என உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். பாசமது ஆகிய வேரை அறுத்திட்டு நேசமது ஆக நினைத்து இரும் உள்ளே நாசமது எல்லாம் நடந்திடும் ஐயாண்டில் காசினி மேல் அமர் கண்ணூதலாமே. பாசமது ஆகிய வேரை அறுத்திட்டு பிறவித்துயர் எனும் பெருமரத்தின் வேராகிய பந்தபாசங்களை எல்லாம் வெட்டி எறிந்து நேசமது ஆக நினைந்து இரும் உள்ளே அன்னையின் திருவருளை அன்பு மனம் கொண்டு தினமும் நீங்கள் எண்ணி துதித்திருந்தால் நாசமது எல்லாம் நடந்திடும் ஐயாண்டில் ஐந்தாண்டுகள் முடிவதற்குள் முன்பாக உங்களுடைய அத்தனை தீமைகளும் விலகிவிடும். காசினி மேல் அமர் கண்ணூதலாமே. இந்த பூவுலகில் அப்படி துதித்தவர்கள் மண்ணுலகில் வாழும் கண்ணுதல் பெருமான் ஆவார். இங்கே கண்ணுதல் என்றால் நெற்றிக்கண்ணுடைய சிவன். அன்னையை துதிப்பவர்கள் சிவத்தை அடையலாம் என கூறுகிறார். இதைத்தான் அவர் பாசமது ஆகிய வேரை அறுத்திட்டு நேசமது ஆக நினைத்து இரும் முளே நாசமது எல்லாம் நடந்திடும் ஐயாண்டில் காசினி மேல் அமர் கண்ணூதலாமே. பிறவித்துயர் என்கின்ற பெருமரத்தின் வேறாக விளங்குகின்ற பந்தபாசங்களை எல்லாம் வெட்டி எறிந்து அன்னையின் திருவருளை அன்பு மனம் கொண்டு தினமும் எண்ணி நாம் தொடர்ந்து துதித்துக் கொண்டிருந்தால் ஐந்தாண்டுகள் முடிவதற்கு முன்பாகவே நம்முடைய அத்தனை தீமைகளும் விலகி இருக்கும். இந்த பூவுலகில் அப்படி துதித்தவர்கள் மண்ணுலகில் வாழ்கின்ற பரம்பொருளான சிவனின் அம்சமாகவே இருப்பார்கள் என்று கூறுகிறார் திருமூலர். எனவே அனைவரும் அன்னையை துதித்து அவர்களும் பெறுங்கள். ஓம் நமச்சிவாய.